Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாட்கள் விசேஷித்த நாட்கள். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் சீர்படுத்த விரும்புகிறார், மாற்றங்களை கொண்டு வர விரும்புகிறார். அவரிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது இன்னும் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிற சூழ்நிலையில நாம் காணப்படுவது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கிற நாட்கள், ஜெபிக்கிற நாட்கள், நாம் இதற்கு முன்பாக எத்தனையோ ஆசீர்வாதங்களுக்காக தேவைகளுக்காகவே ஜெபம் பண்ண காலம், அதெல்லாவற்றிலும் விட இந்த கடைசி நாட்கள், இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலே நாம் கர்த்தரோடு கூட இருப்பதற்காக சில மாற்றங்களின் வாழ்க்கையில கொண்டு வர கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் கர்த்தர் ஒரு நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தை, ஒரு விண்ணப்ப வார்த்தையை கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்கள் 90வது சங்கீதத்தில் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாய் இருப்பீர், உமது அடியாருக்காக பரிதவியும் என்று சொல்லி மோசேவின் ஜெபம் என்று சொல்லி இந்த சங்கீதம் 90 விசேஷித்த ஒரு சங்கீதம். அந்த மோசேவுடைய ஜெபம் வித்தியாசமான ஒரு ஜெபம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை மறந்தது நிமித்தம், தேவனை தேடாத நிமித்தம் இழந்து போன வாழ்க்கை, அவரை விட்டு தூரமானதுனாலே தேவனுடைய கோபத்தை சுமந்த ஒரு வாழ்க்கை. அதே அந்த 9ஆம் வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தாலே போய்விட்டது, ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம், எங்கள் வாழ்நாளெல்லாம் கழிந்து போனது உமது கோபத்தினால். அப்ப ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்நாட்கள் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லை, இன்னும் நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லை, இன்னும் நம்முடைய மேன்மைகள் இன்னும் நாம் காணவில்லை. காரணம், ஏதோ ஒரு சூழ்நிலை கர்த்தர் நம்மேல் கோபமாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் உணர வேண்டும். காரணம், நாம் கர்த்தரை இன்னும் கிட்டி சேராதபடி நாம் அவரை விட்டு தூரமானதுனால அவர் கோபமான ஒரு சூழ்நிலையில நம்மை இன்னும் சரிப்படுத்த சீர்படுத்த விரும்புகிறவராக இருக்கார். அவர் நம்மை வெறுத்து விடவில்லை, அவர் நம்மை ஒதுக்கி விடவில்லை. ஆனாலும் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதை இன்னும் நாம் அந்த அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியல. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அல்லேலூயா. அந்த கோபத்தை நாம் ஆற்ற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு எங்கு பார்த்தாலும் ஜனங்கள் தேவனை கோபப்படுத்துகிறோம். எந்த சூழ்நிலை பார்த்தாலும் கர்த்தருக்கு கோபம் உண்டாகிற பாவங்கள், எனக்கு வேதனைகள், எனக்கு கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் அவர் கோபப்படுத்துகிறார். ஆனால் கர்த்தர் கிருபையாய் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க விரும்புகிறார். எதுவரைக்கும் கர்த்தாவே நீர் திரும்பி வாரும், கோபத்தை ஆறப்பண்ணும், எங்களுக்காக பரிதவியும். இன்றைக்கு நாம் ஜெபிக்கலாமா? நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கலாமா? இந்த கோபம் வேண்டாம் ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் நீடிய தயவான வாழ்வை தாரும் என்று ஜெபிக்கலாமா? உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை கர்த்தரை நாம் கோபப்படுத்தியிருந்தால், துக்கப்படுத்தியிருந்தால், வேதனைப்படுத்தியிருந்தால், இன்னும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யாமல் இருந்தால் நம் குடும்பமா இப்பொழுது கண்களை மூடி ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் திரும்பி வாரும் என்று இந்த ஆண்டின் கடைசியில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை விட்டு தூரமாய் போனால் நாங்கள் இன்னும் ஆண்டவரே வேதனையுள்ள வாழ்க்கையில போய்விடுவோம். தயவா இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் நீர் மனமிறங்கும் அப்பா. உம்முடைய கோபம் ஒரு நிமிஷம், உம்முடைய தயவோ நீடிய வாழ்வுப்பா. ஒரு விஷயம் இந்த நாட்களில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நீர் திரும்பி உம்முடைய அன்பை, திரும்பி உம்முடைய இரக்கத்தை, திரும்ப உம்முடைய மன்னிப்பை, திரும்ப உம்முடைய ஆசீர்வாதத்தை, திரும்ப உம்முடைய விடுதலையை, சகாயத்தை ஆண்டவரே, சுகத்தை, பலத்தை, இன்னும் ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே நீர் தாமே உம்முடைய சமாதானத்தை கொடுத்து நீர் தாமே ஆசீர்வதியும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாட்களை எங்கள் ஜெபத்தை கேட்டு, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு, உம்முடைய கோபத்தை ஆண்டவரே நீர் ஆற பண்ணி எங்கள் நாட்களை புதியதவைகளாக்கும், ஆசீர்வாதமாய் மாற்றும், மகிழ்ந்திருக்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இந்த ஆண்டு கடைசிக்குள் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் புதுப்பித்தருளும். புது ஆண்டிலே நீர் தாமே எங்களை ஆசீர்வதிக்கிறபடினால் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். எங்கள் பக்கம் நீர் திரும்பி வருவதற்காய் நன்றி. கிருபை மறைக்கட்டும், ஜெயம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் நின்று நாம் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் நம்மிடத்தில் திரும்பி வந்து நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். நாம் இனி கர்த்தரை விட்டு தூரமாகாமல் கர்த்தர் பக்கமாகவே நாம் திரும்புவோம். God bless you.